إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகிலே ஒரு மனிதனுடைய வாழ்விலே என்னென்ன அம்சங்களையெல்லாம் அந்த மனிதன் சந்திக்க வேண்டுமோ, சிந்திக்க வேண்டுமோ, சாதிக்க வேண்டுமோ அத்தனையும் நமக்கு நெறிமுறைப்படுத்தி கொடுத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனையும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு ஆசிரியனை போல வாழ்விலே அவ்வளவு நெறிமுறைகளையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம். அந்த வரிசையிலே நமக்கு ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி ஒரு துவா கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் குஃப்ரை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், வறுமையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இது யார் கேட்ட துவா? உங்களை தாங்க கேட்கிறேன். யார் கேட்ட துவா இது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. குஃப்ரை விட்டு கேட்டாங்க, சரி, வறுமையை விட்டும் கேட்டார்கள். ஏன் குஃப்ரையும் வறுமையும் சேர்த்து கேட்டார்கள்? யோசிங்க. முஹத்திஸுகள் விளக்கம் சொல்லுகிறார்கள், இந்த வறுமைக்கும் குஃப்ருக்கும் மத்தியிலே மிகப்பெரிய நெருக்கம் உண்டு. ஏன்னா இன்னைக்கு யார் வறுமை கோட்டில் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே சில ஆசாவாசங்களை காண்பித்து, அவர்களுக்கு சில இலவசங்களை காண்பித்து, அவர்களுக்கு சில பரிசு பொருட்களை காண்பித்து அந்த வறுமையை நீக்குவதாக சொல்லி அவர்களுடைய ஈமானையை போக்கி விடுகிறார்கள். நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லைங்களா? எனவே தான் நபி அவர்கள் துவா கேட்கிற நேரத்தில் பாருங்க, எதை எதை சேர்த்திருக்கலாம். நமக்கு நம்ம மேலோட்டமா பார்த்தா ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்டாங்கன்னு விட்டுருவோம். ஏன்னா நஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி, யா அல்லாஹ் குஃப்ரையும் வறுமையை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன்.
இன்னைக்கு வறுமையினால இருக்கிறனால வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவங்களை எப்படி வேண்டாலும் வளைத்து கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய கொண்ட கொள்கையை கூட காற்றிலே பறக்க விடக்கூடிய அளவுக்கு வறுமை அவர்களை கொண்டு போய் தள்ளிவிடும். வறுமை தள்ளிவிடும், வறுமை தள்ளிவிடும், தள்ளிவிடுகிறது. நீங்க பல நாடுகள்ல பாருங்க, வறுமையை வைத்துத்தான் வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே மத மாற்றங்களுடைய நிகழ்வுகள் அதிகமாக நிகழ்வுகிறது. தானா வர்றது அது இறைவன் கொடுக்கக்கூடியது, அதில் வர்றது வேற. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் செய்வதற்கு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலை என்னவென்றால் வறுமையை தேர்ந்தெடுக்கிறார்கள். வறுமை கோட்டில் எங்க இருக்காங்களோ அங்க கொண்டு போய் விதை, அவங்க சீக்கிரம் மாறிடுவாங்க. அவங்களுக்கு இந்த வறுமை போக்குறோம்னு சொன்னா எதை விட்டு வந்துருவாங்க? கொண்ட கொள்கை விட்டு வந்துருவாங்க. இந்த லாஜிக்கை உலகம் பூரா விளங்கி வச்சிருக்கான், எல்லாம் விளங்கி வச்சிருக்கான், நடைமுறைப்படுத்துறாங்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் என்ன செஞ்சாங்க, துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் இன்னா நஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், வறுமையை விட்டும் குஃப்ரை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த வறுமையை விட்டு பாதுகாப்பு தேடினாங்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மிகப்பெரிய செல்வந்தர்களா? ஸல்லல்லாஹு செல்வந்தரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமையில தானே வாழ்ந்தாங்க. 3 பிறை காணக்கூடிய அளவுக்கு நபிகளாருடைய வீட்டிலே அடுப்பு புகை வரவில்லை. அப்படின்னா என்ன, 3 மாசமா அடுப்பே எரியலைங்க. இந்த கேஸ் தீர்ந்து வச்சா என்னது? அடுப்பே எரியலைன்னா வீட்டுல எதுவும் பொங்க வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவ்வளோ பெரிய வறுமை இருந்தது. அவர்கள்தான் ஈருலக சர்தார், அவர்கள்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 3 பிறை காணப்பட்டு விட்டது, அடுப்பெரியவில்லை. நம்ம வீட்டுல ஒரு நாளைக்கு கேஸ் தீர்ந்துட்டாவே என்ன ரணகலமா இருக்கு பாருங்க. எல்லாம் ஆம்பளையா, இதை கூட வாங்கிட்டு வந்து சேர்த்த முடியலையா? எவ்வளோ பேச்சு வாங்குறோம், ஏச்சு வாங்குறோம். 3 பிறை பார்த்தாகிவிட்டது, அடுப்பு புகையவில்லை. இவ்வளோ பெரிய வறுமை. ஆனா வறுமைக்காக வேண்டி வயிற்றிலே கல்லை கட்டினார்கள். இதெல்லாம் வரலாறுகள். கல்லை கட்டினார்கள். இன்னைக்கு உலக ஆய்வாளர்கள் திகைக்கிறார்கள் அண்ணலாருடைய வாழ்வை படித்துவிட்டு. வயிற்றிலே கல்கட்டிய ஒரு உத்தமர் இந்த உலகத்திலே முகமதை தவிர வேறு யாரும் இல்லை என்று போட்டுகிறார்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய வறுமை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மை அல்ல. ஏழ்மை வேறு, எளிமை வேறு. எளிமையான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. நபியினுடைய வாழ்க்கையில எளிமையை கடைபிடிப்பதற்கு அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள்.
ஏழ்மைக்காக வேண்டி அவர்களுடைய கொள்கைகளையோ அவர்களுக்கு இருந்த நிலைகளையோ எதையும் பறிகொடுக்கவில்லை. ஆனால் அந்த ஏழ்மையிலேயும் தன் வாழ்க்கையை எளிமையாக ஆக்கிக் கொண்டு வாழ்ந்தவர்கள் தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா கேட்டாங்க, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி. யா அல்லாஹ், குஃப்ரையும் வறுமையை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வறுமை வந்தால் கொள்கையே மாறி போய்விடும். வறுமை ஏற்பட்டு விட்டால், எனவேதான் அப்படிப்பட்ட வறுமை இருக்கக்கூடாது. ஆனால் அல்லாஹ் கொடுத்திருப்பதை வைத்து போதும் என்ற மனம் வந்துவிட வேண்டும். அந்த போதும் என்ற மனம் வந்துவிட்டாலே வாழ்க்கை செழிக்கும். நல்ல செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.